காளியர்கள் 8 பேரும் தலையேதான் கருப்பொழிய, தலையேதான் அவளுக்கு தவிர வேற கருப்பு இல்ல,
வெறும் கற்பொழிய இல்ல கற்பொழிய
தவிர வேற கருப்பு இல்ல. ஏ ஏடியம்மா பார்வதியே, ஏ பார்வதி, ஏடியம்மா பார்வதியே, உந்தன் தங்கை 8 பேரும் மாதுளம் பழத்துக்குமே மத்தியில கருப்பு இருக்கும், எலுமிச்சம் பழத்துக்குமே எள்ளளவும் கருப்பு இருக்கும், ஓடுகிற தன்னையில ஒதுக்கு மணல் கருமணலாம். காளியர்கள் 8 பேரும் புருவ ரெண்டும் கருப்பொழிய, புருவம் ரெண்டும் அம்மாளுக்கு பின்ன வேற கருப்பு இல்ல.
ரெண்டும் கற்பொழிய ரெண்டும் கற்பொடிய புருவம் ரெண்டும் கற்பொடிய பின்னழகும் கற்பு இல்ல.
அப்படி ஆண்டவனும் சொன்ன போது, ஏ அப்பா ஆண்டவனும் சொன்ன போது ஆதிசக்தி பார்வதியா பரிதவித்து போனால.
அபோதே பர்வதியா ஹலோ
எவளாவது ஒருத்தி புருஷன் பூலோகத்துல போய் 8 பேரை பார்த்துட்டு வந்து புருவம் கருப்பு பின்ன வேற கருப்பு கிடையாது, தலையே தான் கருப்புருளியே தவிர வேற கருப்பு இல்ல அப்படின்னு எழுத்து வீட்டுக்காரி 8 பேரை சொன்னா எவா கேப்பா என்று பார்வதி தேவி என்ன செய்தா?
ஆமையா ஆமண்ண சரி ஆமண்ண எவங்கப்பா என்ன செய்தா?
ஏ மனமதியில பதறுதாளே, மனமதியில பதறுதாள மாயந்தங்க பார்வதியா என்ன செய்ய ஏது செய்ய?
பர்வதியா
ஏ அக்கா கதையை கவனிங்க. ஏ மாயந்தங்கை பார்வதியா மனமதியில பதறுதாள, என்ன செய்ய ஏது செய்ய, இருந்தாலும் இழப்பந்தானே, இருந்தாலும் இழப்பம் நாம.
இழப்பந்தானே.